Ullathil Nalla உள்ளம்ல நம்ம தொடர்ந்து ஸ்டீரியோ டைப்ஸை பத்தி பேசிட்டு வரோம். அதுல ஒரு ஸ்டீரியோ டைப் என்ன அப்படின்னா, நாலு பேர், அந்த நாலு பேருக்காக அந்த நாலு பேர் என்ன நினைப்பாங்க, இதை பத்தி நம்ம சில எபிசோட்ஸ்ல பேசியிருக்கோம். அந்த நாலு பேருக்காக நம்ம பண்ணி பண்ணி அந்த நாலு பேர் நமக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஸ்டீரியோ டைப்போ அப்படின்னு எனக்கு ஏன் தோணுதுன்னா, இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் கேளுங்க.
நான், என் ஹஸ்பண்ட், குழந்த, ஃபைவ் இயர் ஓல்ட் சன், நாங்கள் மூணு பேரும் லண்டன் யூகேல இருந்தோம். அப்போது வந்து இந்த இன்சிடெண்ட் வந்து கோவிட் டைம்ஸில் நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு லாக்டவுன் முடிஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்போ தான் ஆரம்பிச்சிது. ஸோ அப்போது ஹஸ்பண்ட்க்கு வந்து சிவியர் பேக் பெயின் இருந்தது. ஸோ ஃபிசியோதெரப்பி பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். ஸோ அந்த ஃபிசியோதெரப்பி கிளினிக் வந்து எங்கள் வீட்லேருந்து ஒரு தேர்ட்டி மைல்ஸ் இருக்கும். அப்போது கோவிட் டைம்னால சரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ண வேணாம், காரில் போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து சொன்னார். ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட், ஸோ ஒரு த்ரீ மாதிரி கிளம்பலாம், ஃபிசியோதெரப்பி கிளினிக் பக்கத்தில் வந்து ஒரு பார்க் இருக்குது, ஸோ நீயும் குழந்தையும் பார்க்கில் இருங்க அப்படின்னு சொன்னார். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, எங்கேயுமே போகல, ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், ஸோ பார்க் தானே, ஓப்பன் ஸ்பேஸ் தானே, அவ்வளோவா கூட்டம் இருக்காது, சரி நானும் வரேன் அப்படின்னு டிசைட் பண்ணி கிளம்பினோம். ஸோ ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், ஒரு ஃபோர் மாதிரி ரீச் ஆன உடனே காரை வந்து பார்க்கில் பார்க் பண்ணிவிட்டு ஃபிசியோதெரபிக்கு போனார். ஒரு ஃபைவ் கிட்ட வந்தார், ரிட்டர்ன் வந்தார் ஃபிசியோதெரபி கிளினிக்லேருந்து. வரும்போதே ஒரு மாதிரியாக வந்தார், அஸ் இன் ஒழுங்காக வாக் பண்ண முடியல. வந்த உடனே கேட்டேன் என்ன அப்படின்னு. அப்போது சொன்னார், இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பெருசாக எதுவும் தெரியல, பட் இங்கே ஸ்டெப்ஸ் எடுத்து நடந்து வரும்போது எங்கேயோ வலிக்கிற மாதிரி இருக்குது, என்னால் எந்த பாஸ்டர்லையும் கம்ஃபர்டபுளாகவே இருக்க முடியல அப்படின்னு சொன்னார். சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கார்லாம் ஏறி உட்காந்தாரு. உட்காந்துட்டு எனக்கு ஈஸியாகவே இல்லை, என்னால் டிரைவ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னார். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போது எனக்கும் டிரைவிங் வராது. சரின்னு கார்லேருந்து வெளில இறங்கி நின்றுட்டோம். நின்றுட்டு எனக்கு ஒரு நிற்கும் போது ஒரு ஒரு பர்டிகுலர் போஸ்டரில் தான் எனக்கு ஈஸியாக இருக்குது, எனக்கு சுத்தமாக கார் இப்போது ஓட்ட முடியாது, ஸோ நம்ம வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் தான் திங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு எங்களுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா கோவிட் டைம்ஸ்னால அப்போது எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து வீட்லேருந்து வெளில வரத்துக்கு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அவங்கவுங்க குழந்தைங்க அந்த மாதிரிலாம் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு அப்ராட் கண்ட்ரியில். ஸோ எங்களுக்கும் யாருக்கு ஹெல்ப் கேட்கறது, யார் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, ஸோ அவங்களையும் வந்து எம்பாரஸ்டாக போடக்கூடாது அப்படின்னு நாங்களும் யோசித்தோம். ஸோ அப்படி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இல்லை ஏதாவது service centre, car service centre மாதிரி கால் பண்ணி டிரைவர் மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாமா அப்படின்னு திங்க் பண்ணோம். ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாமே கால் பண்ணி பார்த்தா அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் யாராச்சும் இது பண்ணும், ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அப்படின்னு இருக்கும்போது சரி யாரை கேட்கறதுன்னு எங்களுக்கும் பெருசாக தெரியல. அப்போ கான்டாக்ட்ஸ் எல்லாமே மேலே கீழே ஸ்க்ரால் பண்ணோம். நான் ஸ்க்ரால் பண்ணுறேன், ஹஸ்பண்ட் ஒரே பெயினில் இருக்கார் ஒரு பக்கம், பையனும் வந்து ரொம்ப நேரம் நாங்கள் வீட்டை விட்டு ரொம்ப நேரம் ஆனதுனால அவனுமே ரொம்ப கிராங்கியாக இருந்தான். பார்க்லேயும் ஃபுல்லாக அவன் விளையாடி இருந்தான். ஸோ ஃபுல் அவனும் எனர்ஜி ட்ரெயின் அவுட்டாக இருந்தான். நானும் எனக்கும் லிட்ரலாக என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் ரொம்ப ஆல்மோஸ்ட் நான் அழுதுன்னு இருந்தேன். அப்போ வந்து ஹஸ்பண்ட் சொன்னார், எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கார்த்திக்னு ஒருத்தர் தெரியும். ஸோ அவர் வந்து கிரிக்கெட் விளையாடுவார் ஹஸ்பண்ட் அட் டைம்ஸ் வீக்கெண்டில். ஸோ அந்த கிரிக்கெட்டில் மூலமாக எனக்கு கார்த்திக்னு ஒருத்தர் தெரியும். ஸோ அவர் எப்படின்னா அவர்னால ஹெல்ப் பண்ண முடியாட்டியும் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு பாயிண்டர், ஏதாச்சும் ஒரு வழி காமிப்பார் அப்படின்னு சொன்னார். ஹஸ்பண்ட் வந்து அந்த கார்த்திக்கு, ஆனால் என்னென்னா அப்போ தான் குழந்தை பிறந்திருந்தது அவங்க ஒய்ஃப்க்கு. கண்டிப்பாக அவர்னால ஹெல்ப் பண்ண முடியாது, அவர்னால வர முடியாது எங்களுக்கு ஹெல்ப்க்கு. ஸோ அவர் ஏதாச்சும் some way he will he will show us அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம், கான்ஃபிடென்ஸ் தந்தார். ஹஸ்பண்ட் வந்து கார்த்திக் கால் பண்ணார். கார்த்திக் என்ன சொன்னார்னா, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நான் உங்களுக்கு திரும்ப கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். கரெக்டாக ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த் மினிட்ல கால் பண்ணார். பண்ணி உங்களுக்கு வந்து சூர்யான்னு ஒருத்தர் வருவார், நீங்கள் எங்கே இருக்கீங்களோ நீங்கள் அங்கேயே வெயிட் பண்ணி, அங்கே லொக்கேஷன்லாம் சொல்லிட்டோம், எங்கே வெயிட் பண்ணி நீங்கள் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துடுவார், ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டு one ஹவரில் அவர் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னார். கரெக்டாக பார்த்தா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு சூர்யா வந்தார். சூர்யா வந்து அவர் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட், பட் பார்ட் டைமாக வந்து இவங்க கார்த்திக் அவங்க வந்து கேட்ரிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவருக்கு வந்து அவங்களுக்கு பார்ட் டைம் டிரைவராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சூர்யா வந்து யாருன்னு கூட எங்களுக்கு ஒழுங்காக கூட தெரியாது, மூஞ்சி கூட நாங்கள் பார்த்ததில்லை, அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவர் வந்து எனக்கு லிட்ரலாக வந்து அவர் வந்து எனக்கு கடவுள் மாதிரி இருந்தார். ஏன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோட்ல தவிச்சு நிற்கும் போது எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல், அதுவும் கோவிட் டைம்ஸில் எங்களை வந்து சேஃபாக வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ட்ராப் பண்ணார் அவர். அவர் பண்ண அந்த ஹெல்ப்பை என்னால் லைஃப் டைம்க்கு மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் சூர்யா.
கொரோனா டைம்ல இருந்த மனநிலையை இப்ப நினைச்சு பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி உடம்பு நடுங்குது. வெளில போக முடியாது, வெளில போனாலும் பயந்துகிட்டே போகணும், இதுல யாருக்கோ உதவி பண்றதுக்குன்னு கிளம்பி போய் நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம கிளம்பி போய் உதவின அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். குறள் அறுநூற்றி பதினைந்து.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.